Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு பொருளை தான் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீலங்காவிலேருந்து நாங்கள் இங்கே சென்னைக்கு வந்து செட்டில் ஆனதுக்கு பிறகு ஒவ்வொரு திங்ஸாக நாங்கள் வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிக்கிட்டு இருந்தோம். அப்போ தேவையான பொருட்கள் வாங்கும் பொழுது நமக்கு ரொம்பவே தேவையான பொருட்கள், எல்லா பொருட்களையும் விட ரொம்ப தேவையான பொருட்கள் என்னன்னு நீங்கள் நினச்சி பாருங்கள். ரொம்பவே நமக்கு தேவையான பொருட்கள் வந்து நமக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க, ஃப்ரிட்ஜ், பெட், அந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான சில ஃபர்னிச்சர்ஸ், அது எல்லாத்தவையும் விட நமக்கு ரொம்பவே முக்கியமான பொருள் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா சாப்பாடு. சாப்பாடு இல்லாமல் நம்ம வாழ முடியாது. ஸோ அந்த சாப்பாடை சமைச்சு எடுக்கிறதுக்கு நமக்கு என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா கேஸ் குக்கர். நான் ஸ்ரீலங்காவிலேருந்து வரையில் இண்டக்ஷன் கேஸ் குக்கர் கொண்டு வந்திருந்தேன். ஆனால் சாரி இண்டக்ஷன் ஸ்டவ் கொண்டு வந்திருந்தேன். அதில் தான் பாலெல்லாம் காய்ச்சி ஒரு ஒன் வீக் மாதிரி சமைச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அதில் வந்து எந்த நாளும் செஞ்சுக்கிட்டு இருக்க முடியாது, எல்லா பாத்திரமுமே இண்டக்ஷன் ஸ்டவ்வில் வைக்க முடியாது. அப்படிங்கிறதுனால கேஸ் ஸ்டவ் ஒன்று இருந்தால் நமக்கு ஈஸி அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் ஸ்டவ் வாங்கலான்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கையில் தான் அமேசானை பற்றி நான் கேள்விப்பட்டேன். நமக்கு வந்து அமேசானில் வந்து எல்லாமே குயிக்காக ஆர்டர் பண்ணி வீட்டுக்கு வரக்கூடியதாக இருக்குது. ஸோ அமேசான்லேயே ஆர்டர் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம வெளியில் போய் வாங்குகிற நேரத்தில் டைம் வேஸ்ட் ஆகும். ஒரு திங் வாங்க போகிற நேரத்தில் அன்னைக்கு ஒரு பத்து திங்ஸ் எடுத்துகிட்டு வந்துடுவோம், செலவையும் கூட்டி வச்சுருவோம். அது மட்டும் இல்லாமல் இந்த பாருங்கள், பில்லெல்லாம் உள்ளுக்கே வச்சு அழகாக ரெண்டு பாக்ஸ், அதாவது ஒரு பாக்ஸ் போக இன்னொரு பாக்ஸ்லேயும் வச்சு அழகாக பேக் பண்ணி அனுப்பியிருந்தாங்க. இப்போ இன்வாய்ஸ், அப்போ நான் அதை கவனமாக வச்சுக்கணும்னு எடுத்து வச்சேன். அது போக டூ பர்னர் கேஸ் குக்கர், எனக்கு ஃபோர் பர்னர்ஸ் தான் வாங்கணும்னு ஆசையாக இருந்துச்சு. நான் ஸ்ரீலங்காவில் இருக்கையில் த்ரீ பர்னர்ஸ் யூஸ் பண்ணேன். எனக்கு ஃபோர் பர்னர்ஸாக இருந்தால் ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்னு யோசித்தேன். அந்த நேரத்தில் தான் நான் பார்த்தேன் கிச்சன் வந்து கொஞ்சம் சின்னதாக அமைஞ்சிருச்சு. ஸோ சின்ன கிச்சன் அப்படிங்கிறதுனால ஃபோர் பர்னர்ஸை வாங்கி வச்சுருந்தா கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கும் அப்படிங்கிறதுனால எப்பயுமே டூ பர்னர்ஸ் தானே அந்த காலத்துலேருந்தே இருக்குது, சரி டூ பர்னர்ஸை வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு டூ பர்னர்ஸை ஆர்டர் பண்ணேன். இது ரொம்பவே சீப்பாக இருந்து கிடச்சிச்சு எனக்கு. அமேசானில் பார்த்தேன். எனக்கு இது ரொம்ப இந்த ப்ரைஸ் வந்து எனக்கு ரொம்ப அஃபோர்டபுளாக இருந்தனால நான் உடனே ஆர்டர் பண்ணிட்டேன். ஆர்டர் பண்ணி ஒரு டூ த்ரீ டேஸ்க்குள்ளேயே வீட்டுக்கே டெலிவரி பண்ணி கொடுத்துட்டாங்க. அது போக நம்ம வெளியில் போயிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ண தேவையில்ல, அதாவது நல்லாவும் இருந்துச்சு. பாருங்கள், என்னோடய டாட்டர் வந்து இந்த கேஸ் குக்கரை எப்போ திறந்து பார்ப்போன்னு சொல்லி கையில் கத்தியோட வந்து அவங்களே பேக்கிங்கை உடைக்க ட்ரை பண்ணாங்க. நான் கத்தியில் கையை வெட்டிடுவாங்கன்னு சொல்லி நான் கத்தியை வாங்கி நான் வந்து பேக்கிங்கை ப உடச்சி காட்டுவோன்ட்டு சொல்லி கட் பண்ணினேன். இப்போ அவங்க எப்படிடா அந்த ஸ்டவ் இருக்கும் அப்படின்னு திறந்து பார்க்கணும்னு ஆர்வத்தோடயே இருந்தாங்க. பாருங்கள், உங்களுக்கே தெரியும் வீடியோவில் பார்க்கையில அவங்க அந்த பாக்ஸை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ பாருங்கள், வாரண்டி கார்டு கொடுத்துருக்காங்க. நம்ம இன்வாய்ஸோட வாரண்டி கார்டையும் ஸ்டேப்லர் பண்ணி கவனமாக வச்சுக்கிட்டோம்னா நம்ம வந்து எப்போ வேணாலும் இதுக்கு வந்து ஏதாவது ஒரு ஃபால்ட் ஒன்று வந்துச்சுன்னா நம்ம அவங்களுக்கு கால் பண்ணி அனுப்புனோம்னா, அவங்க கால் பண்ணினோம்னாக்கா அவங்க வீட்டில் வந்து செஞ்சு கொடுப்பாங்க. அப்படி இல்லாட்டி நாம் கொண்டு போயிட்டு அவங்கக்கிட்ட ரிப்பேர் எதுவும் வந்தால் பண்ணிக்கலாம். நம்ம ரிப்பேர் வராமல் நம்ம பார்த்துக்க வேண்டியதான். ஏன்னா ரிப்பேர் வரக்கூடிய சான்ஸ் இல்லை. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி அழகாக இருந்துச்சு. எனக்கு பார்க்கவே ஆசையாக இருந்துச்சு. புதுசுனால எவ்வளோ நீட்டாக இருக்குது. நம்ம எப்பயுமே இதே மாதிரி கேஸ் குக்கரை வச்சுக்கணும் அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டே எடுத்தேன். இதுக்கு வந்து ஃபோர் ஸ்டாண்ட்ஸும் ரெண்டு காஸ்ட் அயன் ஸ்டாண்டும் வச்சுருந்தாங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஃபோர் ஸ்டாண்ட்ஸ் வச்சுருந்தாங்க. அப்புறம் நான் இது நம்ம ஷாப்ஸில் வாங்க போயிருந்தால் சில நேரம் அவங்களே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இப்போ இதை நம்ம வீட்டிலனால Amazonல ஆர்டர் பண்ணியிருந்ததுனால நம்ம நம்மளே ஃபிக்ஸ் பண்ணிக்கக்கூடியதாக இருக்குது. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஃபோர் ஸ்டாண்ட்ஸ், அதில் சின்ன கீழே ரெண்டு ஸ்க்ரூ நட்டும் வச்சுருந்தாங்க. ஸோ நம்ம இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எனக்கு இதில் ஒரே ஒரு விஷயந்தான் அந்த ஸ்டவ்வில் பிடிக்காத மாதிரி இருந்துச்சு. என்னென்னா, கேஸ் குக்கர் ஒயர் வந்து முன்னாடி, அதாவது சைடில் ரைட் ஹேண்ட் சைட் பக்கம் போடுற மாதிரி வச்சுருந்தாங்க முன்னாடியே. எனக்கு அது தான் கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுள் மாதிரி யோசித்தேன். என்னென்னா பின்னாடி இருந்துச்சுன்னா சிலிண்டர் ஒயரெல்லாம் இங்கே வந்து டைல்ஸில் ஹோல் போட்டு பின்னாடி தான் வச்சுருக்குறாங்க. ஸோ பின்னாடினா ஈஸியாக இருக்கும். இது முன்னாடினால நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், இந்த ஒயர் வந்து கீழே தொங்குற மாதிரி இருந்தால் அன்கம்ஃபர்டபுளாக இருக்குமே அப்படின்னு மனசில் யோசிச்சுட்டு இருந்தேன். சரி, ஒயர் நீட்டமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஹோல்லையே போட்டு வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு மனசில் நினச்சிட்டு இப்போ ஒவ்வொரு ஸ்டாண்டாக ஃபிக்ஸ் பண்ணேன். இந்த மாதிரி மேலே ஸ்டாண்டை வச்சுட்டு கீழே ஸ்க்ரூவை வந்து நம்ம சுற்றி விட்டால் அழகாக ஃபிக்ஸ் ஆயிரும். இப்போ நாலு ஸ்டாண்ட் இந்த மாதிரி வச்சுருந்தாங்க. ஒவ்வொரு ஸ்டாண்டாக நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், வீட்டிலேயே இருந்து Amazonல போட்டேன். போட்டதுக்கு பிறகு வந்துருச்சு வீட்டுக்கு. டூ டேஸ்லேயே வந்துருச்சு. இப்போ எனக்கு வெளியில் போகிற வேலையும் இருக்கலை. இப்போ வீட்டிலேயே இந்த கேஸ் குக்கரை ஃபிக்ஸ் பண்ணி நம்ம சமைக்கக்கூடியதாக இருக்குது. இப்போ நாங்கள் ஸ்ரீலங்காவில் இருக்கையில் இந்த அளவுக்கு Amazonல வந்து ஆர்டர் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கலை. அதே சமயம் நாங்கள் ஆர்டர் பண்ணுற மாதிரி வசதிகள் குறைவு தான். வேறு வேறு வெப்சைட்ஸ் இருந்துச்சு, வேறு வேறு மாதிரியான ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருந்துச்சு. இந்த மாதிரி அமேசான்கிற வெப்சைட் உள்ளுக்கு ஃப்ளிப்கார்ட் அப்படிங்கிற வெப்சைட், மீ மீஷோ அப்படிங்கிற வெப்சைட்டெல்லாம் இங்கே இருக்கிறதுனால ரொம்ப ரொம்பவே அட்வான்டேஜ் என்னென்னா, நம்ம வீட்டில் இருந்து உட்காந்துக்கிட்டே நம்ம ஃபோனில் எல்லாமே ஆர்டர் போட்டு அவங்க வீட்டுக்கு டெலிவரி பண்ணிடுவாங்க. அதே சமயம் சில ஆஃபர்ஸ் போடுறாங்க, ரொம்ப பல்க் குவான்டிட்டி பர்ச்சேஸ் பண்ணி அப்படி ஆஃபர்ஸ் போடும்பொழுது அதுவும் நமக்கு வாங்கக்கூடியதாக இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம வீட்டில் இருந்தே வாங்கிக்கலாம். இல்லாட்டி வெளியில் போயிட்டு டிராஃபிக்கில் மாட்டி அலைச்சலாக இருந்து அப்படி போகாமல் வீட்டில் இருந்தே நம்ம தேவையான பொருட்கள் வாங்கக்கூடியதாக இங்கே இருக்கிறதுனால எனக்கு அது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. இப்போ பாருங்கள், நான் இந்த மாதிரி இந்த மாதிரி நாலு ஸ்க்ரூவையும் நான் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். ஃபிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு சிலிண்டரை வந்து சிலிண்டர் ஒயர் போடுறதுக்காக முன்னாடி போட்டு இது பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக சரி இதுகளை ஃபிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வைப்போம். பொண்ணு வந்து மொத மொதல் அவங்க தான் கேஸ் குக்கரை ஆன் பண்ணணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. என்னென்னா இதில் வந்து நம்ம வந்து லைட்டர் வச்சு தான் பற்ற வைக்கக்கூடியது, கேஸ் லைட்டர் வச்சு தான் பற்ற வைக்கக்கூடியதாக இருக்குது. மற்றபடி நான் ரொம்பவே பார்க்கவே ரொம்ப அழகாக நீட்டாக கம்ஃபர்டபுளாக க்ளீன் பண்ணவும் சின்ன ஸ்டவ் அப்படிங்கிறதுனால க்ளீன் பண்ணவும் ஈஸி. ஃபோர் பர்னர்ஸ் வந்து நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் நாளில் வாங்கிக்கலாம், பிறகு இப்போதைக்கு இதை இப்போதைக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு தான் நான் இதை வாங்கினேன். அதே சமயம் எனக்கு க்ளீன் பண்ணவும் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அந்த நாள்லலாம் டூ பர்னர்ஸ் தானே வச்சுருந்தாங்க. ஸோ அதனால் டூ பர்னர்ஸை வாங்கினேன். ரொம்பவே கை கடக்கமாக கச்சிதமாக அழகாகவும் இருந்துச்சு. ஸ்பேஸ் சேவிங் அதுவுமா இருந்துச்சு. ஸோ அதனால எனக்கு இது இந்த ஆஃபரில் கிடச்சதுனாலையும் எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஃப்ரெண்ட்ஸ், என்னோட இந்த வீடியோ எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன கமெண்ட்னாலும் பண்ணுங்கள். என்ன கேஸ் குக்கர் வீடியோ போட்டிருக்கேன் அப்படின்னு, ஏன்னா எத்தனையோ பேருக்கு இப்படி Amazonல வாங்கலாம் அப்படின்னு தெரியாமல் கூட இருக்கலாம் இன்னமும் இங்கே. அப்படி உள்ளவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயம் இப்படி ஆஃபரில் வாங்கினது வந்து எல்லாருக்கும் ஆஃபர் இருக்குதா அப்படின்னு தெரியாது. இந்த மாதிரி ரெண்டு ஸ்டாண்ட் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துச்சு, ரொம்பவே அருமையாக இருந்துச்சு இந்த கேஸ் குக்கர். எப்படா இதை பற்ற வைக்கலாம் அப்படின்னு நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஸோ இன்றைக்கி ஒரு நாள் விட்டுட்டு நாளைக்கு இதை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.